With excitement and with the presence of the Almighty, brightness and wisdom. It for all of us right now. Ladies and gentlemen, may I request you all on a happier note, everybody, சத்தம் பத்தல, இன்னும் நல்லா உற்சாகமா கை தட்டலாமா? And of course, we offer so yes, சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளுடைய இன்டர்நேஷ்னல் ஏவியேஷன் காலேஜோடைய இதை வந்து நம்ம லான்ச் பண்ணியாச்சு. All know, earn while you learn அப்படின்ற கான்செப்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது. Yes sir, thank you so much for sharing your knowledge and wisdom. Your
ஏன் சென்னைஸ் அமிர்தாவில் ஏவியேஷன் இண்டஸ்ட்ரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னைஸ் அமிர்தாவில் ஏன் ஏவியேஷன் இண்டஸ்ட்ரி படிக்கணும்? எப்படி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் ஒரு பெரிய கேப் இருந்ததோ அதே மாதிரி இப்போது நீங்கள் ஏர்போர்ட் போங்க, பஸ் ஸ்டாண்டில் கூட்டமாக இருக்கா, ஏர்போர்ட்டில் கூட்டமாக இருக்கா? ஏர்போர்ட்டில் கடுமையான கூட்டமாக இருக்குது. காரணம் என்னென்னா அங்கே ஹைலி டிமாண்ட் ஆயிருச்சு. ஆனால் ஸ்கில்டு லேபர் ரொம்ப ரொம்ப தேவைப்படுறாங்க. ஆனால் டிமாண்ட் அதிகம், சப்ளை ஸ்கில்டு பர்சன் இல்லை. சார் அவ்வளோ வேக்கண்ட் இருக்கா ஏர்போர்ட்டில்? சென்னை ஏர்போர்ட்டில் மட்டும் எவ்வளோ பேர் இப்போ இன்னைக்கு ஸ்டேஜில் வேலைக்கு தேவைப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏர்போர்ட்டில், சென்னை ஏர்போர்ட்டில் எவ்வளோ பேர் ஆட்கள் தேவைப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்க? 3000 பேர் தேவைப்படுறாங்க. ஒரு ஃப்ளைட்டு வந்து இறங்கின உடனேயே அந்த ஃப்ளைட்டை தயார்படுத்துறதுலேருந்து ஆரம்பித்து ஃப்ளைட்டோடைய உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட்டு, மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, ஏகப்பட்ட ஸ்கில் லேபர். நான் பைலட்டை பற்றி பேசலை, பைலட் is different. அதை தவிர மற்ற எல்லா வேலைக்கும் ஒரு ஏர்போர்ட்டுக்கு எவ்வளோ பேர் தேவைப்படுறாங்கன்னா சென்னைக்கு மட்டும் 3000 பேர் தேவைப்படுறாங்க. ரெக்ரூட் பண்ணுறாங்க, அந்த பர்சனுக்கு சரியான வேலை செய்ய தெரியல. ஸோ இந்த இடத்துல டிமாண்ட் பெரிய லெவலில் இருக்குது. எப்படி சார் நீங்கள் டிமாண்ட் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறீங்க? இந்தியாவில் மொத்தம் எத்தனை ஏர்போர்ட் இருக்குன்னு நினைக்கிறீங்க? 137 ஏர்போர்ட் இருக்குது. 137 ஏர்போர்ட்டில் ஒரு ஏர்போர்ட்டுக்கு 3000 பேர் தேவை அப்படின்னா எவ்வளவு லட்சம் பேர் தேவை? கிட்டத்தட்ட 4,11,000 பேர் தேவை. இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் வெறும் 200 ஸ்டூடெண்ட்டை மட்டும் எடுத்து அவங்கள ட்ரைன் பண்ணி இண்டஸ்ட்ரியிலேயே அவங்க தான் பெஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வர போகிறோம். சென்னைஸ் அமிர்தாவில் படிக்கிறனால என்னென்ன சார் ப்ளஸ் அப்படின்னு கேட்டால், வேறு யாருமே கொடுக்காத வேல்யூ ஆடட் சர்வீஸை சென்னைஸ் அமிர்தா தரப்போகுது. நம்பர் 1, ஃபஸ்ட் செமஸ்டரில் 3 ஏர்போர்ட்டை சுற்றி பார்க்க போகிறாங்க. செகண்ட் செமஸ்டரில் ஒரு ஃப்ளைட்டோடைய ட்ராவல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறாங்க. அடுத்து என்னன்னாக்க, வேறு யாருமே இந்த இண்டஸ்ட்ரியில் பண்ணாத ஒரு புதுமை, சென்னைஸ் அமிர்தாவில் ஏவியேஷன் படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு கிட்டத்தட்ட 2 மாதம் ஃபாரினில் போய் தங்கி ஃபாரினுடைய என்விரான்மெண்ட் எப்படி இருக்குது, இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி என்ன, எந்த மாதிரி நம்மளை டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிறத அந்த ஏவியேஷனில் எது பெஸ்ட் இன்ஸ்டியூஷனோ அங்கே தங்கி படிக்க போகிறாங்க. ஏவியேஷனுக்கான யூனிவர்சிட்டி அப்படின்னா மலேசியாவில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி ஆஃப் ஏவியேஷன். ஸோ அதில் 2 மாதம் தங்கி லேட்டஸ்ட் டெக்னாலஜியை நம்ம ஸ்டூடெண்ட் கற்றுக்க போகிறாங்க. வேறு என்ன வேல்யூ ஆடட் அப்படின்னு கேட்டால், நம்மளுடைய சென்னைஸ் அமிர்தா காலேஜில் லைவாக ஒரு ஃப்ளைட்டுக்குள்ளே எப்படி ஒர்க் பண்ணணும், கேபின் குரூனா என்னென்ன வேலை இருக்கும், ஒரு ஏர்போர்ட் மேனேஜ்மெண்ட்டுனா என்ன பண்ண போகிறாங்கிறது லைவாக இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளைட்டுக்குள்ளே என்ன பண்ணிக்கிறாங்கன்னா டீட்டெயில்டாக ஒன்று ஒன்றையும் கற்றுக்க போகிறாங்க. இது வேல்யூ ஆடட். அடுத்து அயாட்டா. இந்த அயாட்டா அப்படின்னு ஒன்று இருந்தால் தான் அவனுக்கு இங்கே டோஃபல் மாதிரி ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் ஒருத்தவங்க அயாட்டா சர்டிஃபிகேஷன் முடிச்சிருந்தா வேர்ல்டு பூரா ரெகக்னைஸ். ஸோ அந்த ரெகக்னைஸ் சென்னைஸ் அமிர்தா தரப்போகுது செகண்ட் இயரில் அயாட்டாவுக்கான சர்டிஃபிகேஷன். அதே மாதிரி நீங்கள் இப்போ ஏதாவது டூர் போகணுன்னா உடனடியாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு ஆப்பை பயன்படுத்தி புக் பண்ணுறீங்க. அதே இது இங்கே இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட் புக்கிங்லேருந்து டிக்கெட் புக்கிங் வரைக்கும் ஒரு மிகப்பெரிய சாஃப்ட்வேர், அதை கற்றுத்தரப்போகிறோம். மொத்தத்தில் இதுவரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த இண்டஸ்ட்ரியில் பண்ணாத இன்னொரு சாதனை என்னென்னா, ஏவியேஷனில் படிக்கிற யாருக்கும் இது வரைக்கும் பார்ட் டைம் ஜாப் அப்படிங்கிறது கொடுத்ததே இல்லை. சென்னைஸ் அமிர்தானாவே ஜாப், சென்னைஸ் அமிர்தாவே நாவே earn while learn, during the படிக்கும்போதே ஏர்ன் பண்ணணும். ஸோ ஏவியேஷன் ஸ்டூடெண்ட்டுக்கும் இந்த 200 ஸ்டூடெண்ட்டுக்குமே ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது. என்னென்னா, அவங்க படிக்கும்போதே ஏர்போர்ட்டில் போய் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஒண்டர்ஃபுல்லான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை சென்னைஸ் அமிர்தா கொடுக்க போகுது. ஒரு கோர்ஸ் முடிக்கிறதுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடியே எந்த டிபார்ட்மெண்ட்டில் போய் வேலைக்கு போக போகிறாங்களோ, கேபின் குரூவா, அது ஏர்போர்ட் மேனேஜ்மெண்ட்டாக, செக்இன் கவுண்டரா, வேரியஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதுக்கான 6 மந்த்ஸ் ட்ரைனிங் இன்டெப்த்தாக கொடுக்க போகிறோம். அதே மாதிரி ஆரம்பத்தில் இருந்தே அவங்களுக்கு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், ஒரு இன்டர்வியூ எப்படி அட்டன் பண்ணுங்கிறது, கம்யூனிகேஷன் ஸ்கில், அதே மாதிரி மல்டி லாங்குவேஜ், ஸ்போக்கன் இங்கிலீஷ்லேருந்து ஆரம்பித்து ஃப்ரெஞ்சு வரைக்கும் ஹிந்தி வரைக்கும் ப்ராக்டிக்கலாகவே கற்றுத்தரப்போகிறோம். மொத்தத்தில் நான் சொல்கிறத விட அவங்க அடுத்த வருஷம் சொல்லுவாங்க, இந்த 200 ஸ்டூடெண்ட்டும் சென்னைஸ் அமிர்தானால நான் இன்றைக்கி பெரிய ஆளானேன் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்காக கண்டிப்பாக சென்னைஸ் அமிர்தாவில் படிக்கிற student there is different from the crowd clutter, அதாவது க்ரௌடில் இருந்து தனித்து தெரிவாங்க அப்படிங்கிறத மாற்று கருத்தே இல்லை. சென்னைஸ் அமிர்தாவில் ஈஸியாக படிக்கலாம், வேர்ல்டு பூரா பறக்கலாம்.